வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட சத்தந்தான பாக்கியத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ. நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே நமது சேனலில் பதிவிடப்பட்டுள்ள செய்திகளுடைய விளக்கம்தான் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கக்கூடிய, அதாவது தினசரி பஞ்சாங்கமாகட்டும், ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை போன்ற அனைத்து விஷயங்களுமே சரி, சுவாமியுடைய சுலோகங்கள் அனைத்தும் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ உண்மையான 100க்கு 100% உண்மையானதைத்தான் நமது சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது ஒரு உண்மை அப்படின்ற விஷயமானது நாம் எல்லாராலையுமே கண்டிப்பாக கிரகிச்சிக்க முடியாது. ஆனால் பொய் சொன்னோம்னாக்கா அது உண்மையிலேயே உடனடியாக எல்லாரையும் போய் சேர்ந்துடும். வதந்தி என்பது எல்லாரையும் போய் சேர்ந்துடும். ஆனால் ஒரு காலத்தில் நமது சேனலில் பதிவிடப்பட்டு இருக்கக்கூடிய, இன்னும் பதிவிடப்படும் அனைத்து பதிவுகளுமே ஒரு காலத்தில் அனைவரும் இதைத்தான் கடைபிடிப்பார்கள் என்று நாம் அனைவரையும் படைத்த இறைவன் மீது எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கின்றது.
மாண்புமிகு இந்த யூடியூப் சேனல் நிறுவனர் அவர்களுக்கும் யூடியூப் சேனலில் பணிபுரியும் அனைத்து உயர் அதிகாரிகள் அவர்களுக்கும் யூடியூப் சேனலில் பணிபுரியக்கூடிய அனைத்து ஊழியர்களுக்கும் மற்றும் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் கூறிக்கொள்வது என்னவென்றால், நாம் அனைவரும் தர்மசாஸ்திரத்தை கடைபிடித்தோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலன் நமக்கு என்னவென்றால், நிச்சயமாக நாம் அனைவருக்குமே மறுபிறவி இல்லாத முக்தியானது கிடைக்கும். இப்போ நம்மள வந்து தினசரி பஞ்சாங்கம் வந்து அண்ணன்ற சூரிய உதயத்தை மையமாக வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்னாலேயே மனிதனாகப்பட்டவன் என்ன பண்ணிட்டான்னா, கலியுகத்தில் இந்த 6 மணி அப்படின்றத ஒரு மையமாக வச்சுட்டு அதை ஆரம்பிச்சுட்டு செஞ்சுட்டான். அது வந்து பாவம்தான். அது அத்தனையும் பாவ கணக்கிலே தான் செல்லும் என்று தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. இதே தர்மசாஸ்திரம் என்ன சொல்கிறது என்றால், இந்த யுகங்களானது, அதாவது கிருதயுகம் 4% தர்மத்தை, அதாவது 100க்கு 100% தர்மத்தை கடைபிடிப்பார்கள். அந்த தர்மமானது எப்பொழுது அதர்ம வழியிலே செல்கின்றதோ அப்பொழுது அந்த யுகம் முடியும். அதே போல் திரேதாயுகத்தில் 3%, 75% தர்மத்தை கடைபிடிப்பார்கள். 25% பேர் அதர்மத்தை கடைபிடிப்பார்கள். அந்த 75% பேரும் எப்போ வந்து அதர்மத்தை கடைபிடிக்க வராளோ அப்போ வந்து அந்த யுகமானது முடியும். ஆனால் திரேதாயுகத்தில் ராமராஜ்யம், ஸ்ரீ ராமபிரானுடைய ராஜ்யத்தில் எல்லாருமே முக்தி அடைஞ்சா. இந்த லோகத்தில் பிறந்த அனைத்து மனித பிறவிகளுக்கும் வைகுண்டத்திலே முக்தியானது கிடைத்தது. ஏன்னா அவர் வழியிலே எல்லாரும் நடந்தா.
அதற்கு அடுத்தா போல திரேதாயுகம், இந்த துவாபரயுகம் வந்தது. அதாவது முதல்ல கிருத்தயுகம், அதுக்கப்புறம் திரேதாயுகம், அதுக்கப்புறம் வந்தது துவாபரயுகம், கிருஷ்ண பரமாத்மா. அந்த யுகத்தில் 50% தர்மத்தை கடைபிடிப்பார்கள், 50% அதர்மத்தை கடைபிடிப்பார்கள். எப்பொழுது அந்த 50% பேரும் அதர்மத்தை கடைபிடிக்கிறாளோ அப்போ வந்து அந்த யுகம் முடியும்னு சொல்லியிருக்கு. அது வந்து பாரத போரானது நடந்தது. அப்போ பீஷ்மர் வந்து தர்மத்தையே கடைபிடிக்கக்கூடிய அதர்ம வழியில் போனார். அதே மாதிரி ஆச்சாரியர்களாக இருக்கக்கூடியவர்களும் அதர்ம செயலில் போய் அவளும் இருந்தா. ஆனாலும் அந்த யுகம் முடிஞ்சுது. ஆனால் இந்த கலியுகத்தில் வெறும் ஒரே ஒரு சதவீதம் தான், ஒரு சதவீதம்னாக்கா 25% பேர் தான் தர்மத்தை கடைபிடிப்பார்கள், 75% பேர் அதர்மத்தை கடைபிடிப்பார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது வந்து சொல்கிற விஷயம் மொத்தமாக தர்மசாஸ்திரத்திலையும் சொல்லியிருக்கு. பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு பாரத போர் நடக்கும்போது அர்ஜுனனுக்கு கீதோபதேசம் செய்யக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா இதே விஷயத்தை தான் சொல்லியிருக்கார். கலியுகம் இப்படித்தான் இருக்கும்னு. இப்போ இந்த கலியுகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வெறும் ஒரு அந்த 25% இப்போ 5% தான் இருக்குது. 20% வந்து தர்மத்தை கடைபிடிப்பாதான் அதர்மத்துக்கு போயாச்சு. இந்த கல்யாணம் எப்போ முடியும் தெரியாது. ஆனால் அதே கீதோபதேசத்திலும் தர்மசாஸ்திரத்திலும் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், இந்த கலியுகத்தில் அனைவரும் தர்மத்தை தர்ம சிந்தனையுடன் இருந்து கொண்டே அவரவர்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு வருவார்களேயானால் நிச்சயமாக அவர்களுக்கு முக்தியானது உண்டு. அதாவது ஏன் இந்த பதிவை வந்து உங்களுக்கு போடுறேன் அப்படின்னாக்கா, இந்த கலியுகத்தில் எல்லாமே மனுஷனுக்கு ஏற்றா மாதிரி அவர்களை சந்தோஷப்படுத்தப்படுவாக செய்திகள்லாம் வந்துட்டுருக்கு. அதை தான் பண்ணிகிட்ருக்கா இப்போது. மனவேதனையாக இருக்குது. ஏன்னா உண்மையை சொல்லணும், உண்மைங்கிறது செத்து போச்சு.
அதனால தான் நம்ம சேனலில் பதிவிடப்படக்கூடிய அனைத்து பதிவுகளையும் தயவு செய்து அனைவரும் பாருங்கள். பார்த்து அதில் வந்து நீங்கள் வந்து மொத்தத்தையும் கடைபிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதோ ஓரளவுக்கு கடைபிடிச்சாலே உங்களுக்கு முக்தி கிடைக்கும். மொத்தத்தையும் யாராலையும் கடைபிடிக்க முடியாது. இந்த பதிவினை பார்த்து விட்டாவது இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், ஏன்னா நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய அனைத்து பதிவுகளையும் அடியேனால் பதிவிடப்பட்டது என்று யாரும் நினைத்துக் கொள்ள வேண்டாம். சாட்சாத் நம்மளை படைத்த இறைவன் தான் நமக்கு உபதேசம் செய்கிறார். அதை முதலில் அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். அடியேன் ஒரு கருவிதான். உங்களைப் போல ஒரு சாதாரண மானிட பிறவி மனிதன்தான் நான். ஆகவே நமது சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து பதிவுகளையும் அனைவரும் தினந்தோறும் நன்றாக பார்த்து அந்த பதிவினை லைக் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்கள். தாராளமாக கமெண்ட் செய்யலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அடியேனை அலைபேசியிலும் தொடர்பு கொள்ளலாம். அலைபேசி எண் 7373431431, 7200125964. இந்த அலைபேசி எண்களில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையிலும், பிற்பகல் 2:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். உங்களது சந்தேகங்கள் நிவர்த்தி செய்து தரப்படும் என்பதை ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.